இமாம் தகபி ரஹிமகுல்லா கிதாபுல் என்ற தன்னுடைய புத்தகத்தில் இமாம் நேரடியாக பார்த்த ஒரு வரலாற்றை அந்த கிதாபில் பதிவு செய்கிறார் சந்தையில் இமாம் தகபி நிற்கிறார் நின்று கொண்டிருக்கக்கூடிய நேரம் ஒரு திடீர் ஒரு சப்தம் உலகமே என்னை காணுங்கள் யாருக்கும் யாருக்கும் அநீதம் செய்யாதீர்கள் என்னை காணுங்கள்

கிதாபுல் கபாய் பெரிய அவரின் புத்தகத்தில் எழுதப்பட்ட வார்த்தார் எல்லோரும் திரும்புகிறார்கள் ஒரு மனிதனினுடைய கரம் வெட்டப்பட்டு அந்த இருந்து ரத்தம் ஃபுல்லா வெட்டப்பட்டு ரத்தமும் சலமும் படிந்து கொண்டு புண்கள் அரித்து கொண்டிருக்கிறது இந்த சத்தம் வந்தவுடன் எல்லோரும் அவன் சுத்தி நிற்கின்றார்கள் ஒரு தைரியத்தை நாம் இருக்கிறோம் நாம் பாவம் செய்து விட்டோம் யாரும் நம்மை காணவில்லை என்ற ஒரு தைரியத்தில் நாம் அநீதம் செய்கிறோம் யாரும் நம்மை கண்காணிக்கவில்லை என்ற ஒரு தைரியத்தில் சனஸ்ததிரிஜுகும் மின் ஹைசு லாயாலமுன் அல்லா அவர்களை பிடிப்பான் சன்னம் சன்னமாக ஆனால் அவர்களுக்கு அது தெரியாது அல்லாஹ் சொல்கிறார் போன மனிதன் எல்லாரும் அப்படி சத்தம் வந்த இடத்துல எல்லாரும் ஜாமா வாங்குறது எல்லாம் நிப்பாட்டிட்டு அவனை சுத்தி நிற்கிறார்கள் கேட்டார்கள் என்ன சொல்கிறாய் என்ன காரணம் ஏன் இப்படி கொடூரமான ஒரு உருவமாக நிற்கிறாய் கை வெட்டப்பட்டிருக்கிறது ரத்தங்களும் சலங்களும் புழுத்து வடிக்கிறது என்ன காரணம் என்னுடைய வரலாற்றை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதற்காகத்தான் இந்த சப்தமிட்டேன் என்ன வரலாறு உனக்கான வரலாறு நான் வாழ்ந்த இந்த ஊர் இருக்கிறதே இந்த ஊரிலேயே நான் தான் மிகப்பெரிய படசாரியாக ஆற்றல் மிக்கவனாக இருந்தேன் எனக்கு நிகர் இந்த ஊரில் மிகப்பெரிய ஜப்பார் என்பதாக என்பதாக நான் சொல்கிறேன் அடக்கி ஆளக்கூடிய அளவிற்கு நான் என்பதாக நினைப்பிறேன் நான் இருந்தேன் என்னை கண்டு எல்லோரும் பயப்படக்கூடிய அளவிற்கு ஊரினுடைய மிகப்பெரிய ஒரு முக்கியஸ்தர் நான் அதற்கு தோதுவாக அல்ல எனக்கு உடல் ஆரோக்கியத்தையும் அல்ல எனக்கு கொடுத்திருந்தார் யார் எனது உடலை பார்த்தாலும் என்னுடைய அந்த கம்பீரத்தை பார்த்து பயப்படுவார்கள் அந்த அளவிற்கு நான் வலுமிக்கவனாக இருந்தேன் ஒரு நாள் எனது வீட்டை நான் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது எனது மனைவி என்னை எழுப்பினார் மதிய வேலைக்கு உண்பதற்கு உணவுகள் இல்லை ஏதேனும் ஒரு சூக்குகளுக்கு சென்று நீங்கள் ஜாமான்களை வாங்கிவிட்டு வாருங்கள் என்று எழுப்பினார் நான் வெளியே வந்தேன் கடற்கரைக்கு சென்றேன் மீன்கள் அனைத்தும் விற்று தீர்ந்துவிட்டது எங்கு நோக்கியும் மதிய உணவுக்கான உணவுகள் இல்லை சோகத்தோடு என்னுடைய வீட்டுக்கு நான் திரும்பிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரம் ஒரு நோஞ்சான் ஒரு ஏழ்மையானவன் பரதேசி ஒரு மீனை அந்த மனிதர் சொல்வார்கள் நீங்கள் யாருக்கும் அநீதம் செய்யாதீர்கள் வானத்தில் உள்ளவன் தூங்காமல் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறான் நீங்கள் அநீதம் செய்தவர்கள் உறங்கிவிடலாம் ஆக கடைசி ஒரு நிபந்தனை நாம் யாருக்கு அநீதம் செய்தோமோ அவர்களிடத்திலே போய் நாம் சரணடைய வேண்டும் அப்ப அந்த மனிதர் சொல்றாரு அந்த நோஞ்சான் அந்த ஒல்லியா இருக்கக்கூடிய அந்த சின்னவன் தன்னுடைய அந்த கையிருக்கல்லவா அந்த விரல்ல ஒரு மீனை மாட்டிக்கொண்டு நடந்து சென்று கொண்டு அவனை நான் நிப்பாட்டினேன் தாவியா ஷாபா வாலிபனை வாடா உடனே முன்னால் வந்து நின்றான் சொங்கியாக பறிந்து நின்றான் என்னுடைய உடலை பார்த்தவுடன் என்னுடைய அந்த கம்பீரம் அவனுக்கு தெரியும் என்னுடைய பலம் அவனுக்கு தெரியும் நான் உடத்திற்கு கேட்டேன் இந்த மீனை எனக்கு நீ தர வேண்டும் என்று கேட்டேன் அப்பொழுது அவன் சொன்னான் கடற்கரையில் மீன்களை கப்பலில் இருந்து பாய்மரக் கப்பலில் இருந்து எனக்கு கிடைத்த கூடியது எனக்கு கிடைத்த இது என்னுடைய வீட்டிலே நான்கு குழந்தைகள் இருக்கிறார்கள் இதை கொண்டுத்தான் நான் சமைத்து சாப்பிட வேண்டும் என்று அவன் என்னிடத்திலே தன்னுடைய இயலாமையை சொன்ன என்னுடைய பலத்தால் ஓங்கி அவனை ஒரு அடி அடித்தேன் அவன் கீழே விழுந்தான் அந்த மீனை அவன் கையிலிருந்து பிடுங்கிக் கொண்டு நான் எனது வீட்டுக்கு சென்றேன் சமைத்து சாப்பிட்டேன் அன்றைய இரவு அந்த விரலை சுட்டி காற்றார் என்னுடைய அந்த ஷஹாதாவினுடைய அந்த விரல்ல கொஞ்சம் வலி ஏற்பட்டது நோவினை ஏற்பட்டது உடனடியாக நான் மருத்துவரை போய் சந்தித்தேன் அவர் எனக்கு மருந்துகளை தந்தார் ஆனாலும் அந்தவர் வலி நீங்கியதாக இல்லை காலம் உருண்டோடியது ஒரு கட்டத்தில் மருத்துவர் சொன்னார் இந்த விரலை வெட்டி எடுக்க வேண்டும் என்று சொன்னார் எனது ஒரு விரல் வெட்டி எடுக்கப்பட்டது சிறிது நாட்களுக்கு பிறகு அடுத்த விரல் அதே போன்று வலி நோவினை ஏற்பட்டது மருத்துவர் சொன்னார் இந்த விரலையும் வெட்ட வேண்டும் இல்லாவிட்டால் மற்ற விரலுக்கு பரவிவிடும்

கண்ணுக்கு முன்னால் நடந்த நிகழ்வை பதிவு செய்தான் அவனை கண்டு எழுதிய வரலாறு இந்த கைகளுக்குள்ளாக அந்த நோவினை ஏற்பட்டது இதுவரை வெட்டப்பட்டது ஆனாலும் அந்த நோவினை மேலே ஏறியது கடைசி இது முழுவது வெட்டி எடுக்கப்பட்டது ஆனால் நோவினை மட்டும் தீர்ந்ததாக இல்லை உடல் முழுவதும் நோவினை பரவிவிட்டது என்னுடைய பாலிய சிநேகிதன் என்னுடைய பழைய நண்பன் ஒரு நாள் என்னை நோய் நலம் விசாரிப்பதற்காக எனது வீட்டுக்கு வந்தான் அவன் எனது நிலைமையை பார்த்து கண்ணீர் வடித்த நிலத்தில் கேட்டான் என் அன்பு சுகோதரனே சகோதரனே ஏன் இப்படி நீ உனது உடலை பார்த்து மெய் மறந்தவர்கள் இந்த ஊரில் உண்டு எவ்வளவு ஆற்றல் மிக்கவன் சிதைந்து கிடைக்கிறாயே எப்பொழுது இருந்து இந்த மாற்றம் என்பதாக அவன் இடத்தில் கேட்டபொழுது பொழுது நான் அவனிடத்தில் சொன்னேன் நான் ஒரு மீனை சாப்பிட்டேன் அந்த மீனை சாப்பிட்டதிலிருந்து எனக்கு முடியவில்லை விரல்கள் காயமானது விரல்கள் வெட்டப்பட்டது கரம் வெட்டப்பட்டது முழு கையும் வெட்டப்பட்டு விட்டது ஆனாலும் இந்த நோவினை மட்டும் தீர்ந்ததாக இல்லை அப்பொழுதுதான் அந்த அந்த யாரிடத்தில் மீனை வாங்கினாய் எங்கே வாங்கினாய் அப்பொழுதுதான் அவனின் கொட்டுகிறது நோஞ்சான் ஒரு பலகீனமானவன் அந்த மீனை தனது குடும்பத்திற்காக எடுத்து சென்ற பொழுது நான் அவனினுடைய கரத்திலிருந்து பிடுங்கி அவனை நோவினைப்படுத்தி நான் அந்த மீனை வாங்கிட்டு வந்தேன் அன்றைய தினத்திலிருந்து நான் இந்த காயங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிக்கிறேன் விலகிச் சென்றார் முன்னால் யாரை நீ காயப்படுத்தினாயோ யாரிடத்திலே போய் நீ அநீதம் செய்தாயோ அவரிடத்தில் நீ மன்னிப்பு தேடாத வரை இதற்கான தீர்வு உனக்கு இல்லை என்பதாக சிநேகிதன் சொன்னதற்கு பிறகு அந்த நோஞ்சானை தேடி நான் பல நாட்கள் நடந்தேன் ஒரு நாள் அவர் சொல்றாரு பாருங்க ஒரு மலைக்கு மேல அந்த நோஞ்சான் இறங்கி வருகிறார் அவர் இவாம் தகவியிடத்தில் அவன் சொல்கிறான் யா செய்யதி அந்த கீழே நின்றவன் அந்த கைகள் காயப்படுத்தப்பட்டு கைகள் துண்டானவன் தன்னை பெரிய பலசாலியாக நினைத்த ஒரு காலத்தில் அநீதம் செய்தவன் மீனை திருடியவன் சொல்கிறான் அந்த மேலிருந்து இருந்து அந்த நோஞ்சான் கீழே இறங்கி வரும் பொழுது யா செய்யதி எனது தலைவனே உன்னைதான் நான் தேடிக்கொண்டிருக்கின்றேன் என்னை உனக்கு தெரிகிறதா பொழுது அவன் சொன்னான் நீங்கள் யார் என்று எனக்கு தெரியவில்லை நாம் தகவி சொல்கிறார்கள் நாம் அநீதம் ஒரு மனிதனுக்கு செய்திருப்போம் அவன் மறந்திருப்பான் ஆனால் ஒரு நீதவானன் வானத்தில் இருக்கின்றான் அவனுக்கு எந்த மறதியும் இல்லை அவனுக்கு தூக்கம் இல்லை அவன் யாரையும் எதையும் மறக்கப் போவதும் இல்லை உடனே அவன் தன்னை ஞாபகப்படுத்துறான் ஒரு நாள் மீன் வாங்கிவிட்டு சென்றாயல்ல வசம் சொத்த என்னுடைய தலைவனை உன்னை ஒரு நாள் உன்னிடத்திலிருந்து அந்த மீனை பறித்தான் அல்லவா ஒரு பலசாலி அந்த பலசாலி தான் நான் உடனே அந்த சொல்கிறான் எனக்கு தெரிகிறது அவன் கையை இந்த கையால மன்னிக்க வேண்டும் உங்களை நான் மன்னிக்கிறேன் அப்ப அந்த பலசாலி கேட்குகிறான் நீ என்ன கேட்டாய் அல்லாஹ்விடத்தில் உன்னிடத்திலிருந்து நான் மீனை பிடுங்கினேன் அல்லவா மீனை பிடுங்கி அந்த பொழுது நீ என்ன இடத்தில் பிரார்த்தனை செய்தாய் اللهم هذا قبي على بقوته على ضعفي وأخذ مني ما رزقتني ظلما فأرني فيه قدرتك الله هو ஊரி இவன் மிகப்பெரிய பலசாலி என்பதாக இவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான் அவனினுடைய பலத்தால் என்னுடைய பலகீனத்தால் அவனினுடைய பலத்தை என்னிடத்திலே அவன் காட்டிவிட்டான் ஆனால் நீ தான் காதிர் என்பதாக நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன் உன்னுடைய பலத்தை அவனிடத்திலே நான் காண வேண்டும் அந்த பலசாரி கண்ணீரோடி கீழே விழுந்து சொன்ன வார்த்தை நகம் அல்லாஹ் காதிருன் அல்லாஹுவை பலவிக்கும் அல்லாஹு காதிருன் அல்லாஹுவை பலவிக்கும் நஹ்னுபோஹா நாம் அனைவரும் லகீன மாணவர்கள் சகோதரனே பின் சகோதரர்களே பாவங்களை அல்லா மறக்கக்கூடியவன் அல்லது பாவங்களை அல்லாம் மறக்கக்கூடியவன கணக்கெடுத்துக் கொண்டிருக்கின்றான் அல்லாஹுவின் பக்கம் மீல்வோம் அல்லாஹுவின் பக்கம் சரணடைவோம் யாருக்கேனும் நாங்கள் அநீதம் செய்திருந்தார் அவர்களினுடைய கரங்களை பிடித்து இந்த ரமதானினுடைய மாதத்திலேயே நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்வோம்